K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இரு இரண்டு கறவை மாடுகள் பார்த்துடலாமுங்க. ஒரு தலையீத்து கிடாரி இருக்குது. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாம் மீத்து மயிலை மாடு, நல்ல ஒரு அட்டகாசமான கறவை திறனில் நல்லா அழகான மாடு இருக்குதுங்க. விற்பனை பதிவு தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. வீடியோவில் முழுமையாக முதல்ல பார்த்துட்டு இருக்கிற கண்ணு கண்ணு மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு காலை கண்ணுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான காலை கண்ணு. புதுசாக மாடு வாங்கி நீங்கள் பால் கறக்க விரும்புகிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு மூணாம் மீத்து மாடு, ரெண்டாம் மீத்து, நாலாம் மீத்து மாடு இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கறக்கிறது எந்த மாதிரி பொறுப்பாக நிற்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியுங்க. வெச்சக்கால் மாறாமல் நிற்கிதுங்க. சின்ன பையன் தான் கறக்குறான், நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ எந்த இடத்துக்கு போனாலும் புது இடம் பழைய இடம் பார்க்காம இதே மாதிரி ஸ்டைலில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை கட்டணும். கன்றுக்குட்டியை கட்டிட்டிங்கன்னா கன்றுக்குட்டி நகர்ந்தே போனோம்னாலும் மாடு வந்து பார்த்திங்கன்னா பால் கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் வெச்சக்கால் மாறாமல் நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல பொறுப்பான மாடுங்க. மாடு நாலாம் மீத்து மாடுங்க. கன்று ஒரு நாலு நாள் ஆனால் காளைக்கன்று. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு மூணு குடி மூணு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு நல்லா மடிக்காமல் சுத்தமாக இருக்குதுங்க. மாடு நல்லா வாய் கடிச்சு இருக்குது. மாட்டில் நல்லா பெருங்கூட்டான மயில மாடுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மூணு வருஷத்துக்கு மு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மை வந்து அதிக தாக்கலோடு வந்தது இல்லைங்களா? அந்த அதிக தாக்கலோடு வரும்போது இந்த மாடுக்கு வந்து தலையத்துலேயே ஏதோ அம்மை வந்தது. அந்த தழும்பு தான் வந்து அங்கங்கே புள்ளி புள்ளியாக தெரியுங்க. மற்றபடி ஊறல் கிடையாது. அம்மை தழும்பு அப்படிங்கிறது வந்ததுன்னா ஒரு மூணு வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வருஷம் ஆனால் அப்படியே த தன்னை போல் மறைஞ்சிக்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு குணகுணமான மாடு கறவைக்கு வேணும். நாளைக்கு ஒரு காலக்கண்ணை நல்லா விலைக்கு விற்கிறோம், வளர்த்து விற்கிறதுக்கு தே தேர்வு செய்கிறவங்க தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க மாட்டில். நோய் நொடியோ மற்றபடி கசகசப்போ இப்போ ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறது, குழந்தைங்க பிடிக்கிறது, தீவனம் எடுத்துக்கிறதில்ல எந்த வித உங்களுக்கு தொந்தரவும் இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு இருக்காதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நேரம் மூணு லிட்டர் பால் தாராளமாக கறந்தக்கூடிய அளவுக்கு மடியில் பால் இருக்குங்க. நீங்கள் கண்ணுக்கு அது போக விட்டிங்கனாலும் கண்ணு நல்லா வளம் வந்து சேரக்கூடிய அளவுக்கு கண்ணும் நல்ல வாட்டமான கண்ணு, மயிலக்காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டு தெளிவான மயிலக்கால கண்ணு. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கண்ணும் நல்லா கண்ணாக வருங்க. போனேத்து கண்ணும் நம்ம தான் வாங்கிட்டு வந்து விற்றுருந்தோம். இருபத்தெட்டாயிரூவாய்க்கு கிட்டத்தட்ட விற்பனை ஆச்சுங்க. இந்த இது வந்து காலக்கண் போட்டிருக்குது. தலையத்தில் மட்டும்தான் கிடாரி கன்று போட்டுருன்னு சொன்னாங்க. மூணுத்துமே வந்து காலக்கண் போட்டிருக்குது. இது வந்து நாலாவது கண்ணுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம். மாட்டை பற்றி எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது அப்படிங்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நான் முதலே சொன்ன மாதிரி புதுசாக நீங்கள் பால் கறந்து பழகணுன்னா கூட இந்த மாட்டில் வந்து நீங்கள் தாராளமாக பழகிக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது தலையீத்துங்க.
சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான நல்லா பூச்சிக்கலைக்கு தயாராக இருக்கக்கூடிய நல்லா சுழி சுத்தமான காராங்காலை கன்றுங்க. நல்லா ரட்டத்தை முழமை போட்டிருக்குது. புறமாடு ஏற்றத்தில் வால் சன்னத்தில் கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு டு இருபது நாள் இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. தலையீத்து இப்போ நேரம் வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு இருக்கிறாங்க. காலை அணைச்சி கறக்கணும். கறவை வீடியோ நம்ம தெளிவாக பதிவிட்டுருக்குறோங்க. நம்ம வாங்கின இடத்துல தெளிவாக கறந்து பார்த்து வீடியோ போட்டிருக்கிறோம். மாடு ரெண்டு பல்லுங்க. தலையீத்து நல்ல நெட்டு வெட்டில் பெருவெட்டில் வரக்கூடிய தலையீத்து கிடாரி. அருந்தாடையில் இருக்கும். புறமாடு ஏற்றம் நல்ல நீளத்துலேயும் நெட்லேயும் நல்லா தெளிவான க ஒரு மயில கிடாரியில் தலையீத்தில் ரெண்டு பல்லுந்து வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். தலையீத்து கன்று, காளைக்கன்று, காராங்காலை கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் நல்லா அருமையாக இருக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகள் விற்பனைக்கு அதிகமாக வச்சுருப்போம். இந்த மழையின் காரணம் ஒன்று, ரெண்டாவது நல்ல மாடுகள் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு காரணம் ஒன்றுங்க. அதனால் வந்து அளவுக்கு அளவாக தான் கொண்டு வந்து பதிவு போட முடியுது. கறவை வீடியோவும் நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து நீங்கள் தெளிவுபடுத்தி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம், குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லை, பூச்சிக்காலை கேட்ட தரமான காளை கன்று. இந்த மாட்டு தலையீத்து கிடாரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு தேவை தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கால் அணைக்கிறதுக்குள்ள எந்த தொந்தரவும் இல்லைங்க. இந்த ஈத்து தலையீத்து அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இருந்த பக்கம் கால் அணைச்சி பால் கறக்குறாங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம். சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்றுங்க. பார்த்துட்டு தேவைப்படுறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கூப்பிடுங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்று கூட்டுக்கலாமுங்க.